காலில் ஏற்பட்ட காயத்துடன் CSK அணி விளையாடும் அத்தனை போட்டிகளும் தோனி விளையாடுவதற்கான காரணம் குறித்து தெரிய வந்துள்ளது. IPL தொடரில் CSK அணி விளையாடியுள்ள 11 போட்டிகளில் 6 வெற்றி 5 தோல்வியுடன் 12 புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்தில் உள்ளது. அடுத்து விளையாட உள்ள 3 போட்டிகளில் 2 போட்டிகளில் வென்றால் மட்டுமே சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும் என்ற நிலை உருவாகியுள்ளது. குஜராத், ராஜஸ்தான் மற்றும் RCB அணிகளுக்கு எதிராக அடுத்த 3 போட்டிகளில் CSK அணி விளையாட உள்ளது. ஆனால் CSK அணியின் பத்திரனா, தீபக் சஹார், கான்வே, முஸ்தபிசுர் ரஹ்மான் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் பலரும் விலகியுள்ளனர். இதனால் CSK அணி கிட்டத்தட்ட பி டீமுடன் களமிறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் CSK முன்னாள் கேப்டன் தோனியும் காயம் காரணமாக நீண்ட நேரம் பேட்டிங் செய்ய முடியாது என்று தெரிய வந்துள்ளது. பஞ்சாப் அணி போட்டியில் 9வது வரிசையில் களமிறங்கி அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் தோனி மீது கடுமையான விமர்சனங்கள் ஏற்பட்டது. இதன்பின் CSK நிர்வாகம் தரப்பில் தோனியின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. காயத்தையும் பொருட்படுத்தாமல் தோனி விக்கெட் கீப்பிங் செய்து வருவதாகவும் மருத்துவர்கள் பரிந்துரை செய்தும் தோனி ரசிகர்களுக்காக ரிஸ்க் எடுப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காயத்துடன் அத்தனை போட்டிகளும் தோனி விளையாட வேண்டிய தேவை என்ன என்பது ஆராய்ந்த போது முக்கிய தகவல் ஒன்று தெரிய வந்துள்ளது. CSK அணியின் மாற்று விக்கெட் கீப்பராக இருந்த கான்வே காயத்தில் சிக்கியுள்ளார். இதனால் ஏலத்தின் போது ஏனேண்டி இந்திய வீரரான ஆரவல்லி அவினேஷ் மட்டுமே விக்கெட் கீப்பராக CSK அணி வாங்கியுள்ளது. இதனால் தோனி ஓய்வெடுத்தால் இளம் வீரர் ஆரவல்லி அவினேஷை தான் CSK அணி களமிறக்க வேண்டும். ஏற்கனவே CSK நட்சத்திர வீரர்கள் பலரும் காயத்தால் விலகியதால் தோனி விலகினால் ருத்ராஜ் கெய்க்வாட் தனித்து விடப்படுவார் என்று பார்க்கப்படுகிறது. இதனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு உதவி செய்வதற்காகவே காயத்தையும் பொருட்படுத்தாமல் தோனி விக்கெட் கீப்பிங்கை செய்து வருவதாக தெரிய வந்துள்ளது.